Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல முதல் promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் promo ல வனிதா மக ஜோவிகா வந்து மாயா தான் ரொம்பவே நல்லவ, நீ வந்து அர்ச்சனா கிட்ட எல்லாம் சேர்ந்து இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கவே இல்ல, நம்மளோட புள்ளி கேங்க எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க அர்ச்சனா, நீ அர்ச்சனாவுக்கு எப்படி ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்ட பல கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வியோட எஃபெக்டா மாயா வந்து அர்ச்சனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அர்ச்சனா வந்து மாயா நான் உங்ககிட்ட காட்டுற அன்பு உண்மையானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல மாயா வந்து என்னால உங்களை முழுசா நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உண்மையாவே மாயா வந்து எந்த இடத்துலயுமே அர்ச்சனாவை நம்பவே இல்ல. அர்ச்சனா தான் முட்டாள்தனமா மாயா கிட்ட போய் சேர்ந்திருக்கா அப்படிங்கறது தான் நம்மளோட கருத்து. மாயாவை பொறுத்தளவுல எப்படியாவது அன்பு காட்டுற மாதிரி காட்டி அர்ச்சனாவோட கழுத்து அறுத்துடலாம் அப்படிங்கறது தான் அவளோட பிளான். அந்த வேலையை தான் தொடக்க நாள்ல இருந்து இந்த வீட்டுக்குள்ள அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனா என்ன, Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் முட்டாள்தனமா மாயாவை நம்புறாங்க. அது அவங்க பண்ற பெரிய தவறு. இப்படி பேசின பிறகாவது அர்ச்சனா மாயா கிட்ட இருந்து விலகுறாங்களா அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த இடத்துல மாயா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தளவுல உங்களை பிடிக்காம உங்ககிட்ட நல்லா பேசி பழகுற மாதிரி போலியா நடிக்கிற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம ஒரு வாட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. கமல் சார் எபிசோட்ல கூட எனக்கும் அந்த டிராமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அந்த இடத்துல கமல் சார் முன்னாடியே சார் சும்மா சொல்றாங்க சார், அவங்களால நமக்கு தான் சார் டிராமா வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னீங்க, அதனால நான் ரொம்பவே காயப்பட்டேன், அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஓட்டிங்லயும் நான் டவுன் ஆயிட்டேன், ஓட்டிங்ல என்ன விட நீங்க வேற எங்கேயோ இருக்கீங்க. அதாவது அர்ச்சனாவுக்கு ஓட்டிங் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அத Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற மாயாவோட குள்ளநரி கூட்டமே மாயா கிட்ட சொல்லிடுறாங்க, அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க, இருந்தாலும் எங்களுக்கு அதுல விருப்பம் கிடையாது, மாயா தான் ஜெயிக்கணும், மாயா ஜெயிச்சாதான் புள்ளி கேங் ஜெயிச்ச மாதிரி அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாருமே உங்களுக்காக உறுதுணையா இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் இந்த மக்கு விக்ரம் எல்லாம் பேசிட்டு இருந்தா இதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அதனால மாயாவை பொறுத்தளவுல எப்படியாவது அர்ச்சனா கிட்ட இருந்து விலகணும், அர்ச்சனாவை டவுன் பண்ணணும், அர்ச்சனா நடிக்கிறாங்க அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நீங்க கேட்ட கேள்விகள் எல்லாமே தப்பு, அதுக்காக மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி என்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன பொறுத்தளவுல இந்த ஒரு சலசலப்பு அர்ச்சனாவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவேன். உண்மையாவேங்க என்ன பொறுத்தளவுல மாயா அப்படிங்கிற கேடுகட்ட கேவலமான போட்டியாளருக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதுக்காக தான் நான் அர்ச்சனாவுக்கு என்னோட முழு சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கேனே தவிர அர்ச்சனா பண்றது எல்லாமே சரின்னுலாம் நான் சொல்லவே வரல. என்ன பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து மாயா கிட்ட சேர்றதே எனக்கு பிடிக்கல. நாளைக்கே அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமா மாயா கூட சேர்ந்து சுத்தினாலோ, மாயா தான் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தாலோ கண்டிப்பா அர்ச்சனாவை கழுவி ஊத்துற முதல் ஆள் நானா தான் இருப்பேன். என்ன பொறுத்தளவுல மாயாவும் மாயாவோட குள்ளநரி கூட்டமும் செஞ்ச கேவலமான வேலைகளை மன்னிக்கவோ மறக்கவோ முடியாது. அவங்கள பொறுத்தளவுல பிரதீப்புக்கு எதிராக கேவலமான கேடுகட்ட பொய்களை சொல்லி அவன் மேல பழிய போட்டு வெளியே அனுப்புனாங்க.
அதற்கான மன்னிப்பை அவங்க கேட்டே ஆகணும். அது வரைக்கும் அவங்களெல்லாம் யாராலையும் மன்னிக்கவே முடியாதுங்க. அவங்க பண்ண கேவலமான வேலைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட கேவலமான ஒரு எச்ச போட்டியாளர் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல இந்த பிரச்சனைக்கு அப்புறமா அர்ச்சனா வந்து யாரு கூடயும் சேர வேண்டாம். கடைசி வாரம் எல்லாருமே அர்ச்சனாவை டார்கெட் பண்ணதான் செய்வாங்க. அவங்க தனியாவே இருக்கட்டும். இன்னும் 2 நாள் தான். கண்டிப்பா மக்கள் ஆதரவு இருக்குது. கண்டிப்பா அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படிங்கறத கடைசி வரை நம்புங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு அர்ச்சனாவுக்கு ஓட்டுகளை போடுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.